Welcome to Akshara vlog. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா மட்டன் எலும்பு சூப் தான் பார்க்க போகிறோம். இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்க இந்த மட்டனை வந்து நம்ம குக்கரில் எடுத்து போட்டுடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு கேஸை பற்ற வைக்கணும். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க மட்டனை இந்த குக்கரில் போட்டுட்டு அடுத்தது அதில் வந்து மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எவ்வளோ தண்ணி உங்களுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி அந்த குக்கரில் ஊற்றிட்டு இப்போ அது கொதிக்கட்டும். அதுக்குள்ளே ஜாரில் வந்து சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா தேவையான அளவுக்கு போட்டுட்டு நல்லா அரைச்சி
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
இந்த பதத்துக்கு அதை அரைச்சி எடுத்துக்கோங்க. அதை நம்ம இப்போது அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை வந்து அந்த குக்கரில் இதை போட்டுடலாம் மட்டனோட சேர்த்து.
என்ன தெரிகிறது? ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
இப்போ குக்கரை நம்ம மூடி வச்சுட்டு ஒரு 4 விசில் வர வரையும் வெயிட் பண்ணலாம். கேஸை ஸ்பீடாக வச்சுக்கோங்க. அது அடுத்த அடுப்பில் வந்து நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்புறம் பட்டை, ஏலக்காய், கிராம்பு இந்த மூணுத்தையும் போட்ட பிறகு அப்புறம் வெட்டி வச்ச வெங்காயத்தை போட்டுடலாம். அது நல்லா வதங்கின பிறகு, அது நல்லா வதங்கி வர பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதையும் நல்லா வதக்கின பிறகு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி போட்டு நல்லா வதக்கின பிறகு இப்போ மட்டன் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது என்னன்னா, இப்போ இந்த பதத்துக்கு வதங்கி வந்த பிறகு நம்ம மசாலா ஆட் பண்ண போகிறோம்.
மிளகாத்தூள், தனியாத்தூள், மட்டன் மசாலா.
மிளகாத்தூள், மல்லித்தூள், சிக்கன் மசாலா, சீரகத்தூள், இது எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா வதக்கிடணும். வதங்கி வந்த பிறகு உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ண பிறகு நம்ம இப்போ மட்டன் வெந்துச்சான்னு குக்கர் திறந்து பார்க்கலாம். மட்டன் இந்த நல்லா வெந்திருக்கு, எலும்பெல்லாம். அதுக்கப்புறம் இப்போது அதில் கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு இப்போது நம்ம அந்த மட்டன் எலும்பை வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதி வர வரையும் வெயிட் பண்ணலாம். இப்போ நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் தண்ணி விட்டு அதை நல்லா கரைச்சிட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்க சூப்பில் இதை ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ நல்லா கொதி வந்த பிறகு மட்டன் சூப்பு ரெடி ஆகிடும். லாஸ்ட்டாக பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். மட்டன் சூப் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.